இன்றைக்கி SHARE MARKET ஓப்பன் பண்ணோடனே ஒரு பர்டிகுலர் செக்டார் வேற லெவலுக்கு ரேலி கொடுத்தது, மேலே போயிட்டே இருந்தது. ஸோ என்ன செக்டார் அப்படின்றது உங்களுக்கு ஸ்லைடை பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். S, defence sector. இந்த டிஃபென்ஸ் செக்டார் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர்லி இந்த மூணு ஸ்டாக் மேக்ஸிமம் ஐயை வந்து இன்னைக்கு ரீச் ஆச்சு. அதுக்கு வந்து நிறைய காரணம் இருக்குது, அதை ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிஃபென்ஸ் ஸ்டாக் இந்த பிப்ரவரி பட்ஜெட்டில் ஒன் லேக் எயிட்டி க்ரோஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இது ஒரு ரீசன். ரெண்டாவது ரீசன் என்ன வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் சைடில் எல்லாருமே இப்போது டிஃபென்ஸ் சைடில் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. ஸோ எல்லா கண்ட்ரியும் வந்து இப்போது வந்து நிறைய மிசைல்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாமே இன்டர்லிங்க் ஆகிருக்கு. ஸோ அந்த ரீசனால் அடுத்த குவார்ட்டர் பட் அடுத்த குவார்ட்டர் இதோட ப்ராஃபிட்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும்னு நினச்சி இப்போவே ரீட்டைல் இன்வெஸ்டரும் சரி, இந்த எஃப்ஏடிஎஸும் சரி, இந்த ஸ்டாக்ஸை வந்து வாங்க ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ஓகே. ஸோ இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்த்தது பேசிக் இன்ஃபர்மேஷன். டெக்னிக்கல் அனலைஸை நம்ம பார்ப்போம், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இன்னும் கிளியர் பிக்சர் இதை பற்றி புரியும். ஸோ மூணு மெயினான ஸ்டாக் தான் இன்றைக்கி ஏறிச்சு, அதை தான் இங்கே வச்சுருக்கேன். இதோட டீட்டெயில்டை கம்ப்ளீட்டாக பார்ப்போம் டெக்னிக்கல் அனலைஸில். First stock. So இந்த ஸ்டாக் எவ்வளோ இறங்கியிருக்குன்னு முதல்ல செக் பண்ணுவோம். உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்குமே we will buy in the low, sell in the high. So இதுதான் வந்து ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜுங்க. ஸோ டிஃபென்ஸ் ஸ்டாக் வந்து கரெக்டாக இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடிலாம் பயங்கரமான ரேலி, ரேலினா அப்படி ஒரு ரேலி நானூறு பர்சன்டேஜ் முந்நூறு பர்சன்டேஜ் அப்படிலாம் இருந்துச்சு. ஆஃப்டர் ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக்குக்கு அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இல்லாமல் இல்லை ஓவர் வேல்யூவேஷன் ஆனதால் கரெக்ஷன் வந்தது. ஸோ அந்த கரெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் கீழே வந்து விழுந்துருச்சு. பயங்கரமான கிராஷ் தான். இப்போது ரொம்ப நாள் கழிச்சு நீங்களே பார்க்கலாம், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த மந்த் எல்லாமே கழிச்சு ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் ஒரு பெரிய வால்யூம் இங்கே ஃபார்ம் ஆயிருக்கு. அதே மாதிரி பெரிய ஒரு புல் பேக், ஓகேங்களா. ஸோ ஒரு புல்லிஷ் கேண்டில் சூப்பராக ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ நான் நினைக்கிறது என்னன்னா இந்த ஸ்டாக் சின்ன ஒரு கரெக்ஷன் எடுத்து தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மேலே இல்லை டூ தௌசண்ட் போகிறதுக்கான பொட்டென்ஷியல் எல்லாமே வந்து இருக்குது. ஓகே, சரி, ஓகே. ஸோ ரெண்டாவது என்ன ஸ்டாக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொச்சின். இது வந்து ஒரு ஷிப் பேஸ் கம்பெனி. ஸோ இந்த ஸ்டாக் ஐம்பத்தொம்போது பர்சன்டேஜ் வரைக்கும் கீழே இறங்கியிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் மேலே போயிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் அகெயின் நான் சொல்கிற மாதிரி ஒரு thousand five hundred or thousand six hundred ஈஸியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த லெவல் வந்து ரெசிஸ்டன்ஸாக இந்த இடத்துல வந்து ஆக்ட் ஆகுது. ஸோ அங்கேருந்து உடச்சதுன்னா இன்னும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் வந்து இங்கே வரைஞ்சி காட்டுறேன் உங்களுக்கு.
ஸோ இப்படி ரேலி எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது இந்த இடத்துல வந்து பிரேக் அவுட் எடுக்கும்போது. சரியா? சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு, ஸோ எல்லாரோட ஃபேவரட் ஸ்டாக் எனக்கு தெரிஞ்சு இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நான் பார்க்கும்போது முந்நூறுரூபா இருந்தது. அதில் இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக ரிட்டர்ன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போது அகெயின் வந்து இந்த ஸ்டாக் ஓரளவுக்கு கீழே இறங்கியிருக்கு. ஸோ எவ்வளோ இறங்கியிருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் கீழே இறங்கி இப்போவே நல்ல மூவ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டில் பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் மேபி ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ஒரு கரெக்ஷன் போயிட்டு டூ செவன் ஃபைவ் ஜீரோ வரைக்கும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரி வேறு எதனா டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் வந்து ரியாக்ட் ஆயிருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஸோ நிறைய பேர் பார்த்து அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை வாங்குங்க, இந்த ஸ்டாக்கை வித்துருங்கன்னு எந்த ரெக்கமெண்டேஷன் நம்ம கொடுக்கறது இல்லை. Just I shared for the knowledge purpose. So எந்த ஒரு ஸ்டாக்காக இருந்தாலுமே உங்கள் ஓன் முடிவு எடுங்க, because you are spending your own money. சரிங்களா? ஸோ அதுக்கு மாஸ்டர் நீங்களாக தான் இருக்கணும். இந்த மாதிரி ஷேர் ரிலேட்டட் நியூஸ் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஷேர் மார்க்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் டெய்லியும் வந்து மோஸ்ட்லி நான் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். Thank you.